என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
அக்கா எனும் அம்மா பானுமதியின் 5ஆம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி பெரம்பலூரில் அக்கா எனும் அம்மா பானுமதி டீ டைம் சார்பில் மாபெரும் கபடி போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அரசு கூடுதல் வழக்கறிஞர் மாலதி, வழக்கறிஞர் திருக்குமரன், திருமாந்துறை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் இளையராஜா ஆகியோர் தொடங்கி வைத்தனர். 20க்கும் மேற்பட்ட அணிகள் பங்கேற்ற இப்போட்டியில் வெற்றி பெற்று முதல் 3 இடங்களை பிடித்த அணிகளுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan சுழற்கோப்பை மற்றும் ரொக்க பரிசை வழங்கினார். அக்கா எனும் அம்மா பானுமதியின் 5ஆம் ஆண்டு நினைவு நாளையொட்டி திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முகாம் செயலாளர் நாச்சிமுத்து தலைமையில் அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. மேலும் 50க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் கட்சி நிர்வாகிகள் திருமாரகு, சரவணன், பழனி, சங்கர், அசோக்குமார், வழக்கறிஞர் ஸ்ரீரங்கநாதன், லட்சுமணன், கொடிவளவன், பாண்டி செல்லா, வளவன் வினோத், மாரி, குமார், சங்கர், ஆனந்த் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தியாக தலைவருக்கு தியாகம் செய்த, தியாக தலைவருக்கு தியாகம் செய்த அக்கா என்னும் அம்மாவுக்கு, அக்கா என்னும் அம்மாவுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருப்பூர் கிழக்கு மாவட்டம் தாராபுரத்தில் இன்று தலைநிமிர்வு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய அம்மா என்னும் அக்கா பானுமதி அவர்களுக்கு 5ஆம் ஆண்டு நினைவேந்தல் இன்று வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் தாராபுரத்தில் இருக்கும் அத்துணை விடுதலை சிறுத்தைகள் கலந்து கொண்டு தங்களது வீர வணக்கத்தை தெரிவித்தது.
அக்கா எனும் அம்மா பானுமதியின் 5ஆம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் வட்டம் கோணாங்குப்பம் புனித பெரியநாயகி மார்னிங் ஸ்டார் செவித்திறன் குறைவுடையோர் மேல்நிலைப் பள்ளியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மைய மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல் தலைமையில் காலை உணவு வழங்கப்பட்டது. இதில் விருத்தாசலம் வடக்கு ஒன்றிய செயலாளர் சுப்புஜோதி, நகர செயலாளர் முருகன், நெய்வேலி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் வைத்திலிங்கம், ஒன்றிய துணை செயலாளர் பாஸ்கர், ஒன்றிய பொறுப்பாளர் ஐயாதுரை, ஒன்றிய பொறுப்பாளர்கள் கண்ணன், வீரத்தமிழன், அகத்தியன் பாலா, மாணவரணி பொறுப்பாளர் ராகுல், அயம்பெருமாள், மூர்த்தி, எருமனூர் வெங்கடேசன், பூவனூர் அஜித், மூர்த்தி, வடலூர் பிரபாகரன், ஆட்டோ வெங்கடேசன், சக்தி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஆகத்து 5 தியாகத் தலைவர் எழுச்சி தமிழரை அன்னையாய் அரவணைத்த அம்மா எனும் அக்கா பானுமதி என்கிற வான்மதி அவர்களின் நினைவு நாள். இந்த நினைவு நாளில் அவருக்கு கடலூர் மைய மாவட்டத்தின் சார்பில் செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். தியாகத் தலைவர் எழுச்சி தமிழருக்கு அரை நூற்றாண்டு காலமாய் பொது வாழ்க்கையில் பயணம் செய்து கொண்டிருக்கிற போராளி தலைவருக்கு அவருக்கு ஒரு அன்னையை போல் அரவணைத்த ஒரு போராளிதான் அம்மா எனும் அக்கா பானுமதி அவர்கள். தலைவர் எழுச்சி தமிழர் மீது மிகுந்த பாசமுடையவர், பற்றுடையவர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தாம் பெற்ற பிள்ளையாகவே எண்ணினார். கட்சிக்காக அரும்பாடு அவரால் முடிந்த அளவுக்கு களப்பணியாற்றிருக்கிறார். அப்படிப்பட்ட அம்மா எனும் அக்கா இறந்து 5 ஆண்டுகள் ஆகி போனாலும் அவர்களுடைய நினைவுகளை போற்றுகிறோம், அவருடைய தியாகத்தை வணங்குகிறோம். அவருடைய நினைவு நாளில் தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில் சனாதனத்தை வேறறுக்க, சாதியத்தை வேறறுக்க, சமத்துவத்தை வென்றெடுக்க, சமூக நீதியை வென்றெடுக்க, மதச்சார்பின்மையை பாதுகாப்ப விடுதலை சிறுத்தைகள் உறுதியேற்கிறோம்.
நெல்லையில் இளைஞர் கவின் ஆணவ படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்தும் ஆணவ கொலை தடுப்புச் சட்டத்தை தமிழ்நாடு அரசு இயற்றக் கோரியும் திருச்சி நம்பர் 1 டோல்கேட் ரவுண்டானா பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் குரு அன்புச்செல்வன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர்.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். சாதி வெறியாட்டத்தை கண்டிக்கிறோம். ஆணவ படுகொலை, ஆணவ படுகொலை கண்டிக்கிறோம்.
அக்கா எனும் அம்மா பானுமதியின் 5ஆம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி ஈரோடு மாவட்டம் அந்தியூர் பத்ரகாளியம்மன் கோவில் ரவுண்டானா பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய செயலாளர் சிறுத்தை தங்கராசு தலைமையில் அக்கா பானுமதியின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் மாநில செயற்குழு உறுப்பினர் கிருஷ்ணன், மாவட்ட ஊடக மைய அமைப்பாளர் சுரேஷ் செங்கோடன், அந்தியூர் தொகுதி செயலாளர் வெற்றிச்செல்வன், மாநில விவசாய அணி துணை செயலாளர் ஜம்பை பழனிசாமி, அம்மாபேட்டை ஒன்றிய துணை செயலாளர் அருண்குமார், அம்பேத்கர் மக்கள் இயக்க மாநில செயலாளர் கண்ணன், மகளிர் அணி பொறுப்பாளர்கள் கீதா, சபீரா பேகம், பொறுப்பாளர்கள் பிரேம், ஆசிரியர் சந்தானம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம். பானுமதி அக்காவுக்கு, பானுமதி அக்காவுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர் விடுதலை முன்னணி தொழிற்சங்க பேரவையின் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் பேரவை செயல் தலைவர் பொன் கோவி பரமசிவம் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஆகஸ்ட் 17ஆம் தேதி பேரவைத் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் பிறந்த நாளை எழுச்சி நாளாக சிறப்பு நடத்த வேண்டும், பேரவை 3வது மாநில மாநாட்டை தொழிலாளர் தினத்தன்று கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் சிறப்பாக நடத்த வேண்டும், போக்குவரத்து தொழிலாளர்களின் 15வது ஊதிய ஒப்பந்தத்தின்படி அரசால் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஊதிய நிலுவைத் தொகையை முதல் தவணையாக உடனடியாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த கூட்டத்தில் பேரவை பொதுச் செயலாளர் அண்ணாதுரை, தலைமை நிலைய செயலாளர் கௌதமன், பேரவை அமைப்பு செயலாளர் மணிநாதன், ஊடக பிரிவு செயலாளர் சேகர், கருத்தியல் பரப்பு செயலாளர் குமரவேல் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அடிப்படையில் மூன்றாவது மாநில மாநாடு நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்கு நீங்கள் உங்களுடைய கருத்தினை இங்கே தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக ஒவ்வொரு மண்டலத்திலும் நம்முடைய தொழிற்சங்கத்திற்கு உறுப்பினர் என்பது இன்றைக்கு தமிழகத்திலே மூன்றாவது மிகப்பெரிய கட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த கட்சியினுடைய தொழிற்சங்கம் மிகப்பெரிய அளவிலே வளர்ச்சி அடைய வேண்டும் என்ற நோக்கத்திலே உங்களுக்கெல்லாம் பேரவையின் வேண்டுகோளாக உங்களுடைய மண்டலங்களிலே இருக்கின்ற உறுப்பினர்களை அதிக அளவிலே உறுப்பினர்களாக சேர்க்க வேண்டும். உறுப்பினர்களாக சேர்ப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்களை எல்லாம் அலுவலக பதிவு உட்பட, அதாவது மண்டலத்தினுடைய அலுவலக பதிவுகளிலே வருகின்ற உறுப்பினர் சந்தா பிடிக்கின்ற ஒரு சூழ்நிலையை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நாமக்கல் மாவட்டம் வாழப்பாடி பேருந்து நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அக்கா எனும் அம்மா பானுமதியின் 5ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. இதில் ஒன்றிய செயலாளர் வேல்முருகன் தலைமையில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அக்கா பானுமதியின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் நகர செயலாளர் ராமமூர்த்தி, நகர பொருளாளர் கார்த்திகேயன் கோவிந்தராஜ், நகர துணை செயலாளர் கண்ணன், மாவட்ட அமைப்பாளர் தர்மலிங்கம், ஒன்றிய துணை செயலாளர்கள் முருகேசன், வேல்முருகன், பேளூர் நகர செயலாளர் அபீப் ரகுமான், பேளூர் பொறுப்பாளர் ஜெயசீலன், வீரா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அக்கா அவர்களின் பான்மதிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இழிச்ச வாயர் கூட்டமும் அல்ல, இழிச்ச வாயர் கூட்டமும் அல்ல, எழுச்சி தமிழன் தம்பிகள் நாங்கள், எழுச்சி தமிழன் தம்பிகள் நாங்கள்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.